மனுஷனாக பிறந்தாச்சு, இந்த லைஃப்பை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் ஆகணும். அப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது ஒரு சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். அது உடம்புல பிரச்சனை, மனசில் பிரச்சனை, பணத்தில் பிரச்சனை, உறவுகளில் பிரச்சனை, செய்கிற தொழிலோ பிஸ்னஸோ அதில் பிரச்சனை. பட் இது எல்லாத்துலேருந்து ஓவர் கம் பண்ணி வெளியே வர முடியுமா அப்படின்னா ஈஸியாக வர முடியும். ஆனால் வர முடியாமல் இருக்கிறதுக்கு நம்மளுடைய எண்ணங்கள் தான் காரணம். ஒரு நெகட்டிவான எண்ணங்கள் தான். அப்போ பாசிட்டிவாக மாற்றணும். எப்பவும் பாசிட்டிவாக வச்சுக்க முடியுமா அப்படின்னா, என்னதான் பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சாலும் பட் ரியல் சுச்சுவேஷனில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா நெகட்டிவாக போயிடுது. பட் இதுலேருந்து விடுபடுறதுக்கு என்ன பண்ணுறது? அதுக்கு சொல்யூஷன் இருக்குது. அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு பண்ணால், Quantum Therapy மூலமாக நம்மளை நம்மளே சரி பண்ணிக்கலாம். என்ன பிரச்சனை இருந்தாலும், அது ம என்ன பிரச்சனை இருந்தாலும், என்ன சேலஞ்சஸ் இருந்தாலும் நம்மளே வந்து அதை சரி பண்ணுறதுக்கு எப்படி அப்படின்றத இந்த குவாண்டம் மெக்கானிசம் அந்த பற்றிய ஒரு ப்ரெசன்டேஷன் வந்து வரும் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை ஜூமில் ஒரு ப்ரெசன்டேஷன் இருக்குது. அந்த ப்ரெசன்டேஷன் மூலமாக என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும், நான் சொன்ன அது உடம்புலையோ மனசுலையோ பணத்துலேயோ உறவுலையோ இல்லை பிஸ்னஸில் பிரச்சனை இருந்தாலும், எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கு எப்படி அலாவுதீனுக்கு ஒரு அற்புத விளக்கு கிடைச்ச மாதிரி நமக்கு ஒரு குவாண்டம் Quantum Therapy மூலமாக எப்படி நம்மளை சரி பண்ணலாம் அப்படின்றது எப்படி அப்படின்றத அதை பற்றி அவேர்னஸ் ப்ரோக்ராம் தான் உங்களுக்கு கண்டக்ட் பண்ண போகிறோம். மறக்காமல் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். விருப்பம் உள்ளவங்க கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் மெசேஜ் வந்துடும். உங்களுக்கு அந்த மீட்டிங் அட்டன் பண்ணுற ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்கு உண்டான யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துட்றோம். நீங்கள் மறக்காமல் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். அது என்ன மெத்தட் இருக்குது, எப்படி நம்ம இன்ஸ்டண்ட்டாக நம்மளை வந்து பிரச்சனையிலேருந்து வெளியே வரத்துக்கு என்ன டூல் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. நன்றி.